Gopuram T V நேயர்களுக்கு இனிய வணக்கம். மகான் ஸ்ரீ ஷீரடி சாய்பாபா அற்புதங்கள் இந்த நிகழ்ச்சிக்கு நீங்கள் அளித்து வரும் அன்பிற்கும் ஆதரவிற்கும் மிகப்பெரிய நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம். இந்த நிகழ்ச்சியில் மகான் ஷீரடி சாய்பாபா பக்தர்களுக்கு கருணை உள்ளத்தோடு நிகழ்த்தி வரும் அற்புதங்களை வரிசையாக தரிசனம் பண்ணிட்டு வரோம் அவரோட ஆசீர்வாதத்தோடு. அந்த வகையில் இன்று நாம் தரிசனம் செய்ய இருக்கும் அற்புதங்கள் நான்கு அற்புதங்கள். யாருக்கு அப்படின்னா, கோயம்புத்தூரை சேர்ந்த சகோதரி கலா அவர்களுக்கு. இன்று நிறைய சகோதரிகள் என்னிடம் பேசுவது இந்த விஷயத்திற்காகத்தான். ஆனால் எங்கள் வீட்டில் கெட்டி மேள சத்தம் கேட்க வேண்டும். ஒரு ஒரு சகோதரி என்கிட்ட கேட்டுட்டு இருக்கீங்க. சகோதரிக்கு பாபா ஒரு மிகப்பெரிய அற்புதத்தை நிகழ்த்தியிருக்கிறார். அவருடைய ஆசீர்வாதம் பரிபூர்ணமாக இருக்கிறது என்பதை நிரூபித்திருக்கிறார். அது என்ன ஆசீர்வாதம், சகோதரிக்கு என்ன கிடைத்தது, அதை நம்ம தரிசனம் பண்ணுவோம். அடுத்து கோயம்புத்தூரை சேர்ந்த சகோதரி தமிழ்ச்செல்வி அவர்களுக்கு. சகோதரி கேட்டதெல்லாம் கொடுத்து சகோதரியை அற்புத மழையில் நனைய வைத்திருக்கிறார் பாபா. சகோதரி என்கிட்ட பேசும்போது சொல்கிறாங்க, நான் ஆனந்த கண்ணீரோடு பேசுகிறேன் உங்கள்கிட்ட. ஏன்னா என்னெல்லாம் கேட்டேனோ அத்தனையும் கொடுத்து என்னை சந்தோஷ கடலில் ஆழ்த்தி விட்டார் பாபான்னாங்க. சகோதரிக்கு அப்படி என்ன ஆசீர்வாதம் கொடுத்தார், அதை நம்ம தரிசனம் செய்வோம். அடுத்து பெங்களூரை சேர்ந்த சகோதரி சீதாலட்சுமி அவர்கள், அவர்கள் வீட்டில் பணிபுரியும் அந்த அம்மாவினுடைய மகளுக்கு கல்வி கண் திறந்து வைத்து ஒரு பிரமாதமான அற்புதம். சகோதரி சொன்ன வழிமுறையை பின்பற்றினார்கள். அந்த சகோதரி கேட்ட மார்க்கை விட ரெண்டு பர்சன்ட் மார்க் எக்ஸ்ட்ரா பிரமாதப்படுத்தியிருக்கார் பாபா. அந்த அற்புதத்தை தரிசனம் செய்வோம். இந்த மூன்று அற்புதங்களும் பிரமாதம் அப்படின்னா, கருவில் இருக்கும் குழந்தைக்கு குறையை போக்கி பிரமாதமாக அற்புதம் நிகழ்த்தியிருக்கிறார் பாபா. சகோதரி ஹேமலதா அவர்கள் பெங்களூரில் இருந்தாங்க, இப்போ சென்னைக்கு வந்துட்டாங்க. பெங்களூரில் இருக்கும்போது நடந்த அற்புதம், அது இரண்டாவது குழந்தையை கருவில் சுமக்கும் போது ஸ்கேன் எடுத்து செக்கப் போகிறாங்க. மருத்துவர்கள் சொன்ன ஒரு அதிர்ச்சி தகவல், கிட்னியோட குரோத் கம்மியாக இருக்குது. சகோதரி அழுதுட்டாங்க. நேர பாபாவின் பாதங்களை கெட்டியாக பிடித்தார்கள். பாபா என்ன அற்புதம் நிகழ்த்தினார், என்ன ஆசீர்வாதம் செய்தார், அதை நம்ம தரிசனம் செய்ய போகிறோம். இந்த நான்கு அற்புதங்களையும் தரிசனம் செய்வதற்கு முன்னால் நான் உங்களிடம் கேட்டுக்கொள்வதெல்லாம், இந்த நிகழ்ச்சிக்கு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். அது நீங்கள் பிரமாதமாக பண்ணிக்கிட்டு இருக்கீங்க. புதிதாக வருகின்ற சகோதர சகோதரிகளுக்கு தான் அதை நான் சொல்கிறேன். நான் அடுத்து ஒரு ரெண்டு அனௌன்ஸ்மெண்ட் சொல்லிவிட்டு நம்ம நிகழ்ச்சிக்குள்ளே போயிடலாம். நம்ம ஃபர்ஸ்ட் அனௌன்ஸ்மெண்ட் என்னன்னு கேட்டிங்கன்னா, வருகின்ற இருபத்தொன்னாம் தேதி தூப்கேடாவில் அற்புதமாக துனி தன்னுடைய அருளை வாரி வழங்க தயாராகி கொண்டிருக்கிறது. வாழ்வில் ஒரு முறையாவது நீங்கள் ஷிரடி போகும்போதெல்லாம் உங்களுக்கு எப்போ வாய்ப்பு கிடைக்குமோ அவுரங்காபாத் போய் தூப்கேடாவில் இருக்கும் அந்த மாமரத்தையும் தரிசனம் செய்து துனியும் தரிசனம் செய்து அந்த பிரசாதத்தையும் பெற்றுக்கொள்ளுங்கள்.
இல்லைங்களா? ஏன்னா அன்றைக்கி இருபத்தொன்னாந்தேதி இனாகிரேஷன் இருக்குது. பாபாவின் அருள் நமக்கு பரிபூர்ணமாக கிடைக்கும் என்பது சத்தியம். அடுத்து இந்த எபிசோடில் துணி பூஜை இருக்குது. எல்லோரும் தரிசனம் செய்து கொள்ள வேண்டும். ஞான சாய் பாபாவின் அருளை பரிபூர்ணமாக பெற்றுக்கொள்ள வேண்டும். வாங்க, இப்போ நம்ம வரிசை அற்புதங்களை தரிசனம் செய்வோம். முதல் அற்புதம் கோயம்புத்தூரை சேர்ந்த சகோதரி கலா அவர்களுக்கு. பாபா அற்புத மழையில் நனைய வைத்திருக்கிறார் சகோதரி. இன்று எனக்கு வருகின்ற ஃபோன் காலில் ஃபிஃப்டி பர்சன்ட் கால் எதுன்னு கேட்டிங்கன்னா, அண்ணா என் மகளுக்கு திருமணமாக வேண்டும், அண்ணா என் மகனுக்கு திருமணமாக வேண்டும், என் பேரனுக்கு திருமணமாக வேண்டும், பேத்திக்கு திருமணமாக வேண்டும். இந்த ஃபோன் கால் தான் ஜாஸ்தி. நான் உங்கள்கிட்ட சொல்கிற ஒரு விஷயம், நேர பாபாவின் பாதங்களில் ஒப்படையுங்கள். நம்ம சொல்லியிருக்கோம், திருமண பரிகாரங்கள் நிறையா கொடுத்துருக்கார் பாபா. அந்த பரிகாரங்கள்லாம் செய்யுங்க, நம்பிக்கையோடு செய்யுங்கள். பாபா அற்புத மழையில் நனைய வைப்பார். அப்படி நம்பிக்கையோடு பரிகாரம் செய்த சகோதரிக்கு எப்படி ஒரு அற்புதம் பண்ணியிருக்கார் பாருங்களேன். உண்மையிலே எனக்கு சிலிர்ப்பாக இருந்தது. பாபாவின் ஆசீர்வாதம் பரிபூர்ணம்ங்கிறத பிரமாதமாக நிரூபிச்சிட்டும் போயிருக்கார் பாபா. என்ன நடந்தது? சகோதரி மகளின் திருமணத்திற்காக காத்திருக்கிறார்கள். அண்ணா, ஐந்து விளக்கு பூஜை செய்தேன். அம்மா, எத்தனை மாதங்கள் செய்தீர்கள், எத்தனை முறை செய்தீர்கள்? சகோதரி சொன்னாங்க, மாதத்திற்கு ஒரு முறை நான் செய்வேன். நான் ஐந்து விளக்கு பூஜை மாதத்திற்கு ஒரு முறை நான் செஞ்சுக்கிட்டே இருப்பேன். ஏழு மாதங்கள் செய்தேன். பாருங்கள், எவ்வளோ பொறுமை பாருங்கள், எவ்வளோ நம்பிக்கை பாருங்கள். இதுதான் வேண்டும் நான் திரும்ப திரும்ப சொல்கிறேன். நம்பிக்கையோடும் பொறுமையோடும் காத்திருந்தோம்னா நமக்கு அற்புத மழையை பாபா பொழிவார் அப்படிங்கிறதுக்கு ஒரு மிகப்பெரிய உதாரணம் சகோதரி கலா அவர்கள். சகோதரி நம்பிக்கையோடும் பொறுமையோடும் ஏழு மாதங்கள் ஏழு முறை ஐந்து விளக்கு பூஜை பண்ணியிருக்காங்க. ஏழாவது முறை ஐந்து விளக்கு பூஜை முடியுது. அற்புதமாக ஒரு மாப்பிள்ளை கிடைக்கிறார் மகளுக்கு. மாப்பிள்ளையோட பேர் கேட்டால் நமக்கெல்லாம் சந்தோஷமாக இருக்கும். மாப்பிள்ளையோட பேர் ஷாம் சுந்தர். எப்படி பாருங்கள், பாபா என் ஆசீர்வாதம் எப்படி கொடுத்துருக்கார் பாருங்கள். நான் உனக்கு ஷாம் சுந்தரையே மருமகனாக கொடுக்கிறேன். எவ்வளோ பெரிய ஆசீர்வாதம். இதெல்லாம் நடக்கும். இந்த சகோதரிக்கு மட்டும்தான் நடக்குமான்னு கேட்டால் இல்லை. திருமணத்திற்காக காத்திருக்கும் அத்துணை பேருக்கும் இந்த ஆசீர்வாதம் உண்டு. நம்பிக்கையோடும் பொறுமையோடும் காத்திருங்கள். முதல்ல அழாதீங்க. மகனுக்கு திருமணமாகலை, மகளுக்கு திருமணமாகலை, உங்கள் கண்ணிலேருந்து கண்ணீரே வரக்கூடாது. ஏன்னா ஒரு அற்புதமான விஷயத்துக்காக காத்திருக்கிறீர்கள். சந்தோஷந்தான் வரணும். கவலையே படாதீங்க. பாபாட்ட கொடுத்துருக்கோம், பாபாவின் பாதங்களில் ஒப்படைத்திருக்கிறோம், பாபா நமக்கு முடித்து கொடுப்பார் அப்படிங்கிற நம்பிக்கை வந்துருச்சுன்னா நம்ம கண்ணில் தண்ணியே வராது. அதுக்கப்புறம் ஆனந்த கண்ணீர் தான். அப்படி சந்தோஷம் பாபாவுக்கு நன்றி சொல்லிவிட்டு திருமணத்தை முடிச்சுட்டு ஜம்முன்னு இருக்கலாம் நீங்கள், இல்லைங்களா? அப்படி ஆனந்த கண்ணீரில் நனைந்த ஒரு சகோதரியின் அற்புதம் தான் அடுத்து. கோயம்புத்தூரை சேர்ந்த சகோதரி தமிழ்ச்செல்வி அவர்கள்.
என்கிட்ட பேசும்போதே அண்ணா ஆனந்த கண்ணீரோடு தான் உங்கள்கிட்ட பேசுகிறேன். பாபா எனக்கு அற்புத மழையை பொழிந்திருக்கிறார்னா. சகோதரி அற்புதங்கள் சொல்ல சொல்ல எனக்கு அவ்வளோ சந்தோஷமாக இருந்தது. சகோதரி ஒரு நாள் பாபாவை பார்க்கலாம்னு கிளம்புறாங்க, போக முடியல. ஒரு இக்கட்டான சூழல் வீட்டில். சகோதரிக்கு கண்களில் கண்ணீரே வந்துருச்சு. அது இந்த வியாழக்கிழமை கோயிலுக்கு போய் பழக்கப்பட்டவங்களாம் யோசிச்சு பாருங்கள், அந்த பதினொன்னே முக்காலுக்கு பயங்கர டெம்ட் ஆகிடும். பாபாட்ட போகணும், பாபாட்ட போகணும், பாபாவை பார்க்கணும், பாபாவை பார்க்கணும், ஆரத்தி பார்க்கணும், அவ்வளோ சந்தோஷமாக இருப்பாங்க எல்லோரும். டென்ஷனாகவே இருப்பாங்க. அன்று போக முடியலன்னா கண்களில் கண்ணீர் வந்துடும். சகோதரிக்கு அதே நிலைமை. பதினோரு மணிக்கே தெரிஞ்சு போச்சு, நம்ம ஆலயத்துக்கு போக முடியாது இன்றைக்கி, பாபாவை பார்க்க முடியாது. பாபா நான் உங்களை பார்க்கணும், என்ன பண்ணுவீங்கன்னு தெரியாது, நான் உங்களை பார்க்கணும். சகோதரி சொல்லிக்கிட்டு இருக்காங்க. ஒரு லெவன் ஃபிஃப்டீன் இருக்கும். வெளியில் சாய்ராம் சாய்ராம்னு பாட்டு கேட்குது. சகோதரி ஓடி போய் ஜன்னலில் எட்டி பார்க்குறாங்க. அந்த பாபாவின் வண்டி ஜம்முன்னு வந்துக்கிட்டு இருக்கு. அம்மா நில்லுங்கம்மா, ஒரு நிமிஷம் நில்லுங்கம்மான்னு சொல்லிட்டு ஓடி போய் ஒரு புது புடவை வச்சுருந்தேன்னா அதை எடுத்துகிட்டு போய் அந்த சகோதரிக்கு கொடுத்து பாபாவை தரிசனம் பண்ணிட்டு தான் நான் மேலே போனேன் நான் வீட்டுக்கு. நாம் காத்திருக்கிறோம் என்று தெரிந்தால் பாபா தேடி வருவார். இதுதான் உண்மை, சத்தியம். அந்த பக்திக்கு பாபா நிச்சயமாக ஆசீர்வாதம் கொடுப்பார். சகோதரிக்கு அடுத்த ரெண்டு ஆசீர்வாதம் எப்படி பாருங்கள், பிரமாதமான ஆசீர்வாதம். சகோதரிக்கு ஒரு வீடு பார்க்கணும், அதான் அடுத்த டார்கெட். நேராக பாபாட்ட போய் சொன்னாங்க, பாபா நான் இப்போ ஒரு வீட்டில் குடியிருக்கேன், வேறு புது வீட்டுக்கு போகணும், நான் வாடகை வீடு தான், லீஸுக்கு வேணும், நீங்கள் எனக்கு பெற்றுக் கொடுங்கள், இந்த ஏரியாவில் தான் வேணும், கோயம்புத்தூரில் ரொம்ப மிகப்பெரிய ஏரியா அது, அங்கே தான் வேணும், நான் அங்கேருந்து நான் காலி பண்ணி போக மாட்டேன், இங்கே இருந்தால் தான் உங்களை ஓடி வந்து பார்க்க முடியும் என்னால், எனக்கு உங்கள் ஆசீர்வாதம் வேணும், எனக்கு இங்கேயே கொடுங்க நீங்கள். அப்போது சகோதரிகளோட நண்பர்கள் இருப்பாங்களே, தோழிகள், அவங்க சொல்கிறாங்க, நீ நினைக்கிற மாதிரி வீடு இங்கே கிடைக்கிறது கஷ்டம், பாபா உனக்காக கட்டி கொடுத்தா தான் அப்படின்னு சொல்லி அவங்க விளையாட்டாக சொல்கிறாங்க. ஆனால் பாபாவின் ஆசீர்வாதம் என்ன நடந்தது சகோதரி சொல்லும்போது எனக்கு அவ்வளோ சிலிர்த்துட்டேன் நான். என்னென்னு பார்த்தீங்கன்னா, புதிதாக ஒரு வீடு கட்டுறாங்க அந்த ஏரியாவில். சகோதரி போய் நின்று வாடகைக்கு விட போகிறீங்களா? ஆமாம், வாடகைக்கு தான் விட போகிறோம். எனக்கு கொடுக்குறீங்களா? நான் இந்த ஏரியாவில் தான் இருக்கேன், இந்த வீடு உங்களுக்கு தான், வேறு யாருக்கும் கொடுக்க மாட்டேன் அப்படின்னு சொல்லி அந்த அம்மா அஷூர் பண்ண மாதிரி எனக்கு அந்த வீட்டையே கொடுத்தாங்கன்னா, என் சகோதரிகள் வந்து விளையாட்டாக சொன்னாங்க, தோழிகள், உங்கள் பாபா கட்டி கொடுத்தா தான் உண்டுன்னாங்க. கட்டி கொடுத்துட்டாருண்ணா எனக்கு புது வீடு, புத்தம்புது வீடு. அந்த வீட்டுக்கு நான் போய் ஜம்முன்னு உட்காந்துருக்கேன்னா என் மகனுக்கு திருமணமாக வேண்டும், அதான் பாபாட்ட எனக்கு அடுத்த கோரிக்கை.
பாருங்கள் எப்படி ஆசீர்வாதம் பண்ணிட்டு இருக்கார் பாருங்கள். நான் கோயிலுக்கு வர முடியல பாபா, தேடி வராரு. பாபா எனக்கு ஒரு வீடு கொடுங்க பாபா, இதே ஏரியாவில் கொடுங்க பாபா. புதிதாக கட்டியே கொடுக்குறார் பாபா, இல்லைங்களா? அந்த பக்திக்கு பாபா கொடுக்கும் ஆசீர்வாதம் இதெல்லாம். அடுத்த சகோதரி மகனுக்காக ஒரு பிரார்த்தனை பாபா கிட்ட, அவனுக்கு நல்ல பொண்ணு வரணும் பாபா, அருமையாக கல்யாணம் ஆகணும். பாபா கிட்ட வேண்டிக்கிறாங்க, பாபா நான் இன்றைக்கி பூஜை பண்ணுறேன், இந்த தாம்பூலத்தை பெற்றுக்கொள்ள நீங்களே வருவீர்களா பாபாட்ட கேட்குறாங்க. மகன் சொல்கிறாரு, அம்மா நீங்கள் கூப்பிட்டா வருவார்மா கண்டிப்பாகனாரு. ரெண்டு பேரும் அந்த தாம்பூலம் அந்த பிரசாதத்தெல்லாம் எடுத்துக்கிட்டாங்க. வீட்டுக்கு வெளியில் வந்து நிற்கிறாங்க. ஒரு பெரியவர் கிராஸ் பண்ணுறாரு. ஐயா ஒரு நிமிஷம் நிற்கிறீங்களா? சொல்லுங்கம்மா என்ன விஷயம்? இந்த மாதிரி பாபா பிரசாதம் இருக்கும் வாங்கிக்கிறீங்களா? நாங்கள் வந்து பாபாட்ட வேண்டிக்கிட்டு கொடுக்குறோன்னா. நான் சந்தோஷமாக வாங்கிக்கிறேம்மா அப்படின்னு சொல்லிட்டு சந்தோஷமாக அந்த பிரசாதத்தை வாங்கிக்கிட்டு, எந்த விஷயத்துக்காக நீங்கள் தாம்பூலம் கொடுக்குறீங்க அப்படின்னா, என் மகனுடைய திருமணத்திற்காக, உங்கள் பையனை கூப்பிடுங்கன்னு சொல்லி ஆசீர்வாதம் பண்ணிவிட்டு அவர் சொன்ன விஷயம்தான் அடுத்து மிகப்பெரிய விஷயம். நான் மயிலாப்பூர் கோயிலில் பிரீஸ்டாக இருக்கேன்ப்பா. பாருங்கள் எப்படி அனுப்பி விட்ருக்காரு பாருங்கள் பாபா. நீ தாம்பூலம் நான் வாங்கிக்க முடியுமான்னு கேட்டேல்ல, நான் அனுப்புகிறேன் பாரு ஆளை வாங்கிக்கிறதுக்கு என்னுடைய சேவகனே அனுப்புகிறேன்னு சொல்லிட்டு அந்த மயிலாப்பூர் கோயில் பிரீஸ்ட்டை அனுப்பிச்சி விட்டு அற்புதமாக தாம்பூலம் வாங்க வைத்தார். அண்ணா இதுக்கு தானே நான் ஆனந்த கண்ணீரோடு உங்கள்கிட்ட பேசுகிறேன்னு சொன்னேன். பாபா என்ன ஆசீர்வாதம் பண்ணுறாருனா, நம்ம அன்போடும் பாசத்தோடும் பாபாவை வணங்கும் போது அவர் அதற்கு மிகப்பெரிய ஆசீர்வாதம் நமக்கு கொடுக்கிறார், அருள்மழை பொழிகிறார்னா. என் ஆனந்த கண்ணீர் என்னால் அடக்கவே முடியலன்னு சொல்லிட்டு சகோதரி விக்கி விக்கி அழுகுறாங்க என்கிட்ட ஃபோனில். எவ்வளோ பெரிய ஆசீர்வாதம் பாருங்கள் இல்லைங்களா? நம்ம கேட்பது நியாயமான கோரிக்கையாக இருந்தால் பாபா நிறைவேற்றி வைப்பார் என்பதற்கு சகோதரி தமிழ்ச்செல்வியின் இந்த அற்புதம் பிரமாதமாக ஒரு உதாரணம் இல்லைங்களா? அதே போல் நம்பிக்கையோடு பிரார்த்தனை செய்யும்போது பாபா ஆசீர்வாதம் செய்வார். இது எங்கே நடந்ததுன்னு கேட்டிங்கன்னா, பெங்களூரை சேர்ந்த சகோதரி சீதாலட்சுமியின் இல்லத்தில் நடந்தது. சகோதரி சீதாலட்சுமி நம்மிடம் அன்புடன் பாசத்துடன் பேசிக்கொண்டிருக்கிற சகோதரி, அண்ணா எங்கள் வீட்டில் ஒரு அம்மா வேலை பார்க்குறாங்க, மகள் இது final year, school final year, நல்ல மார்க் எடுக்கணும், நீங்கள் பாபாட்ட வேண்டிக்கிறீங்களா? ஏன்னா நான் பாபா கும்பிடுவேன்னு தெரியும் அவங்களுக்கு. நான் நேராக அவங்கள கையை பிடிச்சி கூட்டிக்கிட்டு பாபாட்ட வந்துட்டேன். பாபா இவங்க மகள் ஸ்கூல் ஃபைனல் இயர், அருமையான மார்க் வாங்கணும், நீங்கள் கூடவே இருக்கணும். நான் இப்போ ரெண்டு விஷயம் அவங்கள செய்ய சொல்கிறேன், நீங்கள் அவங்களுக்கு ஆசீர்வாதம் பண்ணுங்கள் பாபான்னு சொல்லிவிட்டு அந்த சகோதரிகிட்ட ரெண்டு விஷயம் சொன்னேன். ஓம் ஸ்ரீ சாய் ராமஜெயம் பதினெட்டு முறை தினமும் எழுதச் சொல்லுங்கள், உங்கள் மகளை எழுதச் சொல்லுங்கள். அடுத்து உங்களுக்கு ஒரு ஐந்து விளக்கு பூஜை செய்யுங்கள் உங்கள் மகளுக்காக. அந்த அம்மா கேட்ட விஷயம், அம்மா நான் எண்பது பர்சன்ட் மார்க் எதிர்பார்க்குறேன் என் பொண்ணுக்கிட்ட, அது கிடைக்குமா? ஆனால் என் வாயிலேருந்து வந்தது என்ன தெரியுமாண்ணா, கூட ரெண்டு பர்சன்ட் சேர்த்து கொடுப்பாருமா பாபா, ஏன் கவலைப்படுறப்போ அப்படின்னு சொல்லி நான் அனுப்பிச்சி விட்டேன். அன்றைக்கி ரிசல்ட்டு அந்த அம்மா ஸ்வீட் எடுத்துக்கிட்டு ஓடி வர்றாங்க. அந்த அம்மா எங்கள்கிட்ட வேலை பார்க்குறவங்க ஓடி வந்து, சீதாலட்சுமி அம்மா இந்தாங்க ஸ்வீட் எடுத்துக்கங்க, ஸ்வீட் எடுத்துக்கங்கன்னாங்க. ஸ்வீட் எடுத்துக்கிட்டே சொன்ன, மகள் பாஸ் பண்ணிட்டாளான்னு. பிரமாதமாக பாஸ் பண்ணிட்டாமா, அன்றைக்கி நீங்கள் சொன்ன மாதிரியே ரெண்டு பர்சன்ட் சேர்த்து கொடுத்துட்டாருண்ணா பாபா, எண்பத்தி ரெண்டு பர்சன்ட் வாங்கியிருக்காமா என் பொண்ணு அப்படின்னாங்க. எனக்கு கண்களில் கண்ணீரே வந்துருச்சுன்னா, நான் எதேச்சியாக தான் சொன்னேன். அந்த அம்மா எண்பதுன்னாங்கள, ரெண்டு சேர்த்து கொடுப்பாருன்னு சொன்னேன். உண்மையிலே எண்பத்தி ரெண்டு பர்சன்ட் கொடுத்துட்டாருண்ணா. சகோதரி அற்புதமாக சொன்னாங்கள் இந்த அற்புதத்தை. இல்லை, அதாவது நம்பிக்கையோடு சொல்கிறார்கள், அதை எப்படி நிறைவேற்றி வைக்கிறார் பாருங்க. இந்த மந்திரம் எழுதினால் என் பொண்ணு எண்பது பர்சன்ட் வாங்குவாளா, கூட ரெண்டு சேர்த்தே தருவார், ஏன் கவலைப்படுறப்போ கொடுத்துட்டாரு. நம்பிக்கையோடு செய்கின்ற பிரார்த்தனைகளுக்கு பாபா பதில் சொல்லுவார். பாபாவின் மந்திரங்களும் பாபாவின் பூஜைகளும் அந்த அற்புதத்தை நிகழ்த்தும். அதுலேயும் துணி பூஜை வந்து ஒரு ஸ்பெஷல். நம்பிக்கையோடு துணி பூஜை செய்யும்போது அது ஆசீர்வாதத்தை வாரி வழங்கும். அந்த துணி பூஜை பாபா அப்படி வழங்குவார் நமக்கு. நாங்கள் எங்கள் அனுபவத்தில் நிறையா பார்த்துட்டோம். எந்த பிரச்சனைனாலும் உடனே இம்மீடியட்டாக துணி பூஜை. ஞானசாய் பாபா ஆலயத்துக்கு ஒரு ஃபோன் பண்ணால் போதும், ஜம்முன்னு செஞ்சு நமக்கு வீடியோ அனுப்பிச்சிருவாங்க. நான் உங்களுக்கு அனுப்பிச்சிருக்கேன், ஹாஸ்பிட்டலுக்கு அனுப்பிச்சிருக்கேன். அங்கிருந்து அவர்கள் காப்பாற்றப்பட்டு திரும்பி வந்திருக்கிறார்கள். இந்த அற்புதங்கள்லாம் நிகழ்த்தி இருக்கிறார் பாபா பிரமாதமாக. இப்போ நம்ம அடுத்த துணி பூஜையின் தரிசனம் தான் நம்ம எடுத்துக்க போகிறோம். ஞானசாய் பாபாவின் அற்புதமான துணி பூஜை தரிசனம் பரிபூர்ணமாக பெற்றுக்கொள்ளுங்கள் ஆசீர்வாதத்தை. இந்த துணி பூஜை தரிசனம் முடிஞ்சோடனே ஒரு பிரமாதமான அற்புதம், கருவில் இருக்கும் குழந்தைக்கு பாபாவின் ஆசீர்வாதம் கிடைத்தது. மருத்துவர்கள் சொன்ன விஷயம், கிட்னி குரோத் கம்மியாக இருக்குது. சகோதரி பாபாவின் பாதங்களை கெட்டியாக பிடிச்சிக்கிட்டாங்க. மருத்துவர்களுக்கெல்லாம் மருத்துவர் என்ன செய்தார், அதுதான் நம்ம தரிசனம் பண்ண போகிறோம். ஃபஸ்ட்டு துணி பூஜை தரிசனம் பண்ணிடுவோம் வாங்க.
Gopuram T V சர்வபக்தஜனானாம் ஜனைः பிரார்த்தனா சங்கல்ப பிரகாரேண பக்தஜனானாம் விவாக அனுகூல அனுகிரக பரிபூர்ண கிருபாகடா சித்தியர்த்தம் சர்வ மானவ மானவீகானாம் அபியாச விபூதி சரஸ்வதி கடாட்சித்தியர்த்தம் உத்தியோகத்வாரா உத்தியோக பரிபூர்ண கிருபா கடாட்சித்தியர்த்தம் உத்தியோக சகல சௌகரிய பரிபூர்ண கிருபா கடாட்சித்தியர்த்தம் தேகாரோக்கிய பரிபூர்ண கிருபா கடாட்சித்தியர்த்தம் வியாபார காரியாலய அஷ்டைஸ்வரிய விருத்தியர்த்தம் நிரந்தர ஞானசாயி பரிபூர்ண கிருபா கடாட்ச துனி பூஜா சங்கல்ப பிரகாரேன சகல சௌகரிய பரிபூர்ண கிருபா கடாட்ச சித்தியர்த்தம். பாவோம் கோதாவரி தல சீரடி வாசி பாவோம் பக்தாய் மா சோதா புதாதாய் மாம் காலாய் மாம் கால காலாயி வாவோம் காலாதீதாய் மாம் காலத்ராய் மாம் மிருதுஞ்சாய் மாவோம் அமிர்தாயி வாவோம் ஜீவாதாராய் மாவோம் சர்வாதாராய் மாவோம் பக்தாவலம்பிரிக்காய் ஓம் அன்னவஸ்திரநாயீன் மகாவோம் ஆரோக்கிய க்ஷேமதாய மகாவோம் லோகநாதாய ஓம் பாவநானகாய ஓம் அமுதாம் ஸ்ரீ பாவம் பாஸ்க பிரபாகி முகாவோம் ஸ்ரீ குருவே பாவம் பரம குருவே வாம் பரமேஸ்வர குருவே மகாவோம் தட்சிணாமூர்த்தியே வாம் ஈஸ்வராய மகாவோம் வாசுதேவாய மகாவோம் வாசுதேவாய மகாவோம் வாசுதேவாய மகாவோம் சச்சிதானந்தமூர்த்தியே மகாம் கலியுக பிரத்யக்ஷ தேவதாகி மகாவோம் சித்தேஸ்வராய ஓம் சித்த சங்கல்பாய ஓம் யோகேஸ்வராய ஓம் பகவதே ஓம் பக்தவச்சலாய மகாவோம். மேதம் புருஷம் மகாந்தம் ஆதித்யவர்ணம் தமசதுபாரே சர்வாணி ரூபாணி விசித்திய நாமானி கிருஜாபிசந்தாசே யஜ்ஜோதி சர்வலோகானாம் தேசாம் தேஜ உத்தமம் ஆத்மஜோதி பரந்தாம ஷீரடிவாசாய வித்மஹே சச்சிதானந்தாய தேவி தன்ன சாஹி பிரச்சோதயாத். சத்குரு சாய்நாத் மகராஜ் கி.
அற்புதமாக துணி பூஜையின் தரிசனம். பாபாவின் ஆசீர்வாதம் நமக்கு பரிபூர்ணமாக உண்டு. எப்பவுமே நமக்கு ரெகுலராக கொடுத்துக்கிட்டே இருப்பார். இன்று யாரெல்லாம் கோரிக்கை வைத்தீங்களோ எல்லோருக்கும் நிறைவேறும். பாபா இருக்கார், கவலையப்படாதீங்க. பாபா சொல்கிறார் இல்லையா, நான் இருக்க பயமேன், அதானே சொல்கிறார். பயப்படவே பயப்படாதீங்க, பாபா இருக்கார் நமக்கு. இந்த அற்புதமான துணி பூஜைக்காக குருஜிக்கு ஒரு மிகப்பெரிய நன்றியை சொல்லி இப்போ வாங்க நம்ம அடுத்த அற்புதத்தை தரிசனம் பண்ணுவோம். சிலிர்க்க வைக்கும் அற்புதம், உண்மையிலே சிலிர்க்க வைக்கும் அற்புதம். சகோதரி ஹேமலதா பெங்களூரில் இருந்தாங்க. இந்த அற்புதம் நடக்கும்போது பெங்களூரில் இருந்தாங்க. இப்போ சென்னைக்கு மாற்றலாகி வந்துட்டாங்க. அண்ணா, நான் பெங்களூரில் இருந்தேன். பாபாவிடம் ஒரு மிகப்பெரிய பரிசு கேட்டேன். எனக்கு ரெண்டாவது குழந்தை வேணும் பாபா, நீங்கள் கொடுங்க. பாபா அற்புதமாக ஆசீர்வாதம் செய்தார். அந்த கருவை நான் சுமந்தேன். இந்த ரெகுலர் செக்கப் போவோம் இல்லைண்ணா, அப்படி செக்கப் போகும்போது டாக்டர் ஸ்கேன் பார்த்துட்டு சொன்ன ஒரு அதிர்ச்சி தகவல் என்னன்னு கேட்டிங்கன்னா, கிட்னியோட க்ரோத் கம்மியாக இருக்குது. எப்படி இருக்கும் இல்லை எங்களுக்கு, அப்படி நெஞ்சே வெடிச்சிடும் போல் இருந்தது. நான் ஓடி போய் தஞ்சமடைந்த இடம் பாபாவின் பாதங்கள். நேராக பாபாட்ட போனேன். பாபா, நீங்கள் கொடுத்த குழந்தை, நான் உங்கள்கிட்ட தான் கேட்டேன் எனக்கு பாப்பா வேணும்ன்ட்டு. நான் உங்கள்கிட்ட சொல்லாமல் எதுவுமே செய்கிறதில்ல. ஒரு கடைக்கு போகணுன்னா கூட உங்கள்கிட்ட சொல்லாமல் நான் போகிறதில்ல. அப்போ இந்த குழந்தை நீங்கள் கொடுத்த குழந்தைய நீங்கள் காப்பாற்றணும். அடுத்த முறை ஃபைனல் ஸ்கேன்னு சொல்லியிருக்காங்க. அதன் பிறகு டெலிவரி தான் சொல்லியிருக்காங்க. அடுத்த முறை நான் ஸ்கேன் போகும்போது ஒன்றும் இல்லைன்னு சொல்லணும் டாக்டர். இந்த அற்புதத்தை நீங்கள் நிகழ்த்தணும். நான் அதுவரை உங்கள் பாதங்களை கெட்டியாக பிடித்துக்கொள்ளுன்னு விட மாட்டேன். சகோதரி சொன்ன விஷயம் பாருங்கள், பிரார்த்தனைக்கு எவ்வளோ பலன் இருக்குன்றத இந்த அற்புதத்தின் மூலமாக பாபா நமக்கு நிரூபித்திருக்கிறார். சகோதரி பெங்களூர் விட்டு தாய் வீட்டுக்கு வர்றதுக்கு முன்னாடி பெங்களூரில் எனக்கு வீட்டுக்கிட்டே ஒரு ஆலயம்னா அங்கே போவேன். நான் ரெகுலராக போவேன். நான் யூஸ்வலாக அந்த ஆலயத்துக்கு போகிறது வழக்கம். அன்றைக்கி என் பிறந்த நாள், சரி பாபாட்ட போய் ஆசீர்வாதம் வாங்கிட்டு வந்துடுவோன்னு சொல்லிட்டு கிளம்பி போகிறேன்.
போன உடனே அந்த ப்ரீஸ்ட் கூப்பிட்டு சொன்னார், அம்மா அன்னதானம் நடந்துக்கிட்டு இருக்கு, முதல்ல சாப்பிடுங்க, அப்புறம் வந்து பாபா பார்க்கலான்னாரு. போய் சாப்பிட போனேன்னா கல்யாண விருந்து நான் எனக்கு எப்போவுமே ஒரே ஒரு சாதம் தான் போடுவாங்க. ஆனால் இன்றைக்கி பார்த்தீங்கன்னா சாதம், மோர், குழம்பு, தயிர் எல்லாம் போட்டு, பாயாசம், வடையெல்லாம் போட்டு ஒரு கல்யாண விருந்து கொடுத்தாருண்ணா பாபா எனக்கு. எனக்கு அங்கேயே எனக்கு மிகப்பெரிய ஆசீர்வாதமாக பட்டது. அப்புறம் அங்கேருந்து கிளம்பி பாபாவை ஒரு ரவுண்ட் சுற்றிட்டு நேரு சன்னிதானத்துக்கு வந்து பாபாவை கையெடுத்து வணங்கி, பாபா நான் உங்கள்கிட்ட ஒரு முக்கியமான விஷயம் சொல்லியிருக்கேன், அதை நீங்கள் நிறைவேற்றி கொடுங்கன்னு சொல்லும்போது அம்மான்னு ஒரு குரல் கேட்டது. கண்ணு திறந்து பார்க்குற அந்த ப்ரீஸ்ட் பாபாவின் மீது இருந்து ஒரு உதி பாக்கெட்டு, ஒரு ஃபோட்டோ ரெண்டு எடுத்து என்கிட்ட கொடுத்து கொடுக்குறாரு. நான் சொன்னேன், இத்தனை பேர் இருக்காங்க, எனக்கு மட்டும் கொடுக்குறீங்களே நீங்கள் என்ன? இல்லை, நான் இப்போ கிட்ட போனேன், இந்த ஃபோட்டோவையும் இந்த உதியும் உங்கள்கிட்ட கொடுன்னு பாபா சொன்னார், உங்கள்கிட்ட கொடுக்குறேன், இது ஷீரடியிலிருந்து வந்தது, இந்தா வச்சுக்கோ அப்படின்னு சொல்லி கொடுத்தாரு. எனக்கு அவ்வளோ சந்தோஷமாக இருந்தது. நான் கேட்ட கேள்விக்கு பாபா பதில் கொடுத்து விட்டார்னு தான் நினச்சி நான் அங்கிருந்து ஆலயத்தை விட்டு கிளம்பி நேராக வீட்டுக்கு வந்தேன். அதன் பிறகு கிளம்பி நான் திருவண்ணாமலை வந்துட்டேன். அங்கே தான் அம்மா வீடு. இப்போ ஃபைனல் செக்கப் நான் போயாகணும். எனக்கு பயமாகவே இருக்குது. நம்ம பாபாட்ட சொல்லிட்டோம், பாபா முடிச்சு கொடுப்பாருன்னு தெரியும். இருந்தாலும் அந்த பயம், ஸ்கேன் எடுக்க போகிறோங்கும் போது ஒரு நடுக்கம், எடுத்து தான் ஆகணும், வேறு வழி இல்லை. ஏன்னா அவங்க டெலிவரிக்கு முன்னாடி ஒரு ஸ்கேன் எடுக்கணுங்கிறாங்க. ஸ்கேன் எடுத்தாச்சு, ரிப்போர்ட்டும் வந்தாச்சு. நான் ரிப்போர்ட்டை பார்க்கவே இல்லை, மூடியே வச்சுருந்தேன். நேராக டாக்டர்கிட்ட போனேன். டாக்டர்கிட்ட போய் அந்த ஸ்கேனை கொடுத்தேன். டாக்டர் பிரித்து பார்த்தாங்க. அம்மா எல்லாம் பர்ஃபெக்டாக இருக்குமா, இனிமேல் அடுத்து டெலிவரி தான், உங்களுக்கு வலி வந்தால் உடனே வந்து அட்மிட் ஆகிடுங்க அப்படின்னாங்க. டாக்டர் அந்த பழைய ஸ்கேன் ஒரு வாட்டி பார்க்குறீங்களா? எதுக்குமா அப்படின்னாங்க. இல்லை, அந்த பழைய ஸ்கேனில் வந்து டாக்டர் சொன்னார் கிட்னி க்ரோத் கம்மியாக இருக்குதுன்னு சொன்னார் அப்படின்னா. இந்த புது ஸ்கேனே பார்த்தாங்க டாக்டர். அம்மா அந்த பழைய ஸ்கேன் எப்படி எனக்கு தெரியாது, புது ஸ்கேனில் எல்லாம் பர்ஃபெக்டாக இருக்குது, எந்த பிரச்சனையும் இல்லை, நல்லா இருக்கு, குழந்தை நல்லா இருக்குது, நீங்கள் எதுவும் மனசை போட்டு வரி பண்ணிக்காதீங்க, நீங்கள் கிளம்புங்க, வலி வந்தோடனே வந்து அட்மிட் ஆகிடுங்க போங்கன்னாங்க. நான் கண்களில் கண்ணீரோடு அங்கிருந்து கிளம்பினேன். நான் பாபாட்ட என்ன கேட்டேன், அடுத்த ஸ்கேன் போகும்போது டாக்டர் ஒன்றும் இல்லைன்னு சொல்லணுன்னு, அதை நிரூபித்து விட்டார் பாபா. ஒன்றுமே இல்லை, மனசை போட்டு குழப்பிக்காத, பாபா சொல்கிற மாதிரியே இருந்தது நான் எனக்கு அந்த டாக்டர் சொன்னது. அதன் பிறகு எனக்கு அற்புதமாக ஒரு ஆண் குழந்தை பிறந்தான். எனக்கு அவ்வளோ சந்தோஷம், பாபா என் ஆசீர்வாதம் பரிபூர்ணமாக கிடச்சதுன்னா எனக்கு. இந்த அற்புதத்தை நீங்கள் சொல்லணும். கருவில் இருக்கும் குழந்தையின் குறையை கூட போக்குவார் பாபா. இந்த அற்புதத்தின் மூலம் நமக்கு நிரூபித்திருக்கிறார். கவலையப்படாதீங்க, எந்த குறை இருந்தாலும் கவலைப்படாதீர்கள், பாபா பார்த்து கொள்வார். குறையில்லாத மனிதர்களே இல்லை இல்லையா? கரெக்டாக யாராருக்கும் ஒருத்தர் குறை இருக்குது. எல்லாரையும் பாபா பார்த்துக்கலையா? நம்ம எல்லாரையும் பாபா தான் பார்த்துப்பார், அதான் உண்மை.
நம்ம எதுவும் பண்ண முடியாது, அவர் பார்த்துக்கிறது தான் எல்லாமே. நமக்கு அவரோட ஆசீர்வாதம் பரிபூர்ணமாக உண்டு. நம்ம எல்லாருக்கும் கவலையப்படாதீங்க. நான்கு அற்புதங்கள் பார்த்தோம், என்ன மாதிரி இருந்தது இல்லை, பிரமாதமாக இருந்தது ஒரு ஒரு அற்புதமும். சகோதரி கலாவின் அற்புதம் மூலம் திருமணத்திற்காக காத்திருக்கும் அத்தனை பேருக்கும் ஒரு நம்பிக்கையை ஊட்டியிருக்கிறார் பாபா. ஐந்து விளக்கு பூஜையை நம்பிக்கையோடு செய்யுங்கள், உங்கள் வீட்டில் கெட்டிமலை சத்தம் கேட்கும், சொல்லாமல் சொல்கிறார் பாபா. அடுத்து தமிழ்ச்செல்வி சகோதரியின் மூலம் நியாயமான கோரிக்கைகளுக்கு நான் ஆசீர்வாதம் கொடுப்பேன், பிரமாதமாக நிரூபித்தார். அடுத்து அந்த சகோதரி பாருங்கள், நம்பிக்கையாக பாபாவை நம்பி சொல்கிறார்கள், இந்த மந்திரத்தை சொல்லி இந்த விளக்கு பூஜை பண்ணு, உன் பொண்ணு எண்பத்தி ரெண்டு பர்சன்ட் மார்க் வாங்குவா, பாபா இருக்கார் அப்படின்னு சொன்னாங்க இல்லையா சீதாலட்சுமி சகோதரி. அதற்கு எப்படி ஒரு ஆசீர்வாதம் கொடுத்தார் இல்லையா இல்லைங்களா. இந்த மூன்று அற்புதங்களும் பிரமாதம்னா சகோதரி ஹேமலதாக அற்புத மழை தான். கருவில் இருக்கும் குழந்தைக்கு மருத்துவர்களுக்கெல்லாம் மருத்துவரின் ஆசீர்வாதம் பரிபூர்ணமாக கிடைச்சது. அந்த குறையை பிரமாதமாக நீக்கிவிட்டார் பாபா. அதுதான் பாபா. நான் அதற்காகத்தான் நான் மீண்டும் மீண்டும் திரும்ப திரும்ப சொல்கின்ற விஷயம், பாபாவை நம்புங்கள், அவர் பாதங்களை கெட்டியாக பிடித்துக் கொள்ளுங்கள்னு சொல்கிறேன். வேறு வழியோ வேறு பாதையோ வேறு மார்க்கமோ நமக்கு தேவையே இல்லை. எதுக்கு? அவர் இருக்கார் பத்தாதா? நம்ம கையை அவர் பிடிச்சிக்கிட்டு, நான் மீண்டும் மீண்டும் சொல்கிறேன், நம்ம அவர் கையை பிடிக்கல. ஏன்னா நம்ம பிடிச்சா கூட விட்டுருவோம். அவர் பிடிக்கிறார் நம்ம கையை கெட்டியாக பிடிச்சி உன்னை கூட்டிகிட்டு போவார். உன்னுடைய வெற்றி இலக்கில் போய் தான் உன்னை விடுவார் கையை. இந்த இடம் உனக்கு அற்புதமான இடம், இங்கிருந்து நீ ஆட்சி பண்ணு அப்படிம்பார். நம்மளை பிரமாதப்படுத்துவார். அதுதான் பாபா. நாளைக்கு ஒரு அற்புதமான சாண்டிங் ரிலீஸ் பண்ண இருக்கிறோம். திகம்பரா திகம்பரா தத்தகுரு பரம்பரையோட சாண்டிங் நாளைக்கு ரிலீஸ் ஆகுது. அந்த சாண்டிங்கை எல்லாரும் குரு பூர்ணிமா அன்னைக்கு வீட்டில் ஒலிக்க விடணும். தினமே ஒலிக்க விடுங்கள், சிறப்பு. ஏன்னா குரு பரம்பரையோட ஆசீர்வாதம் கிடைச்சதுன்னா மிகப்பெரிய விஷயம். தத்த குரு பரம்பரையின் ஆசீர்வாதம் நமக்கு எல்லோருக்கும் கிடைத்தது என்றால் மிகப்பெரிய விசேஷம் அது. அதற்காக தான் சாண்டிங் பண்ணியிருக்கோம். நாளைக்கு இது பன்னெண்டே முக்காலுக்கு டெலிகாஸ்ட் ஆகுது. அதை எல்லோரும் ஒலிக்க விட்டு குருதத்த பரம்பரையின் ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொள்ளுங்கள். அடுத்த எபிசோடு பாருங்கள், பிரமாதமாக அற்புதங்கள். மூன்று சகோதரிகளுக்கு அற்புத மழை தான். கேட்கும் போதே சிலிர்க்கும் அற்புதங்கள் பிரமாதப்படுத்தியிருக்கார் பாபா. அந்த அற்புதங்களை தரிசனம் செய்ய போகிறோம். இப்போல்லாம் எபிசோட் முடிக்கும்போது சர்வரோக தோஷ நிவாரண ஸ்லோகம் சொல்லித்தான் முடிக்கிறோம். இப்போ நான் ஸ்லோகம் சொல்ல போகிறேன், எல்லோரும் பிரார்த்தனைக்கு தயாராகுங்கள். ஷீரடிபுர வாசினம் கருணாமூர்த்தி ஸ்வரூபம் சர்வ ரோக தோஷ நிவாரணம் ஷீரடி சாய்நாதன் தரிசனம். சத்குருவின் கடாட்சம் நமக்கெல்லாம் நிறைஞ்சு கிடைக்கும்னு வேண்டிக்கிறேன். அடுத்த எபிசோடில் நிறைய அற்புதங்களோடு உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம். ஓம் சாய்ராம்.
விதம் விதமான பக்தி நிகழ்ச்சிகளை உங்களுக்காக தந்து கொண்டிருக்கிறது உங்கள் Gopuram Tv. உங்களுக்கு பிடித்த நிகழ்ச்சிகளை லைக் செய்யுங்கள், உங்களுக்கு பிடித்த மாணவர்களுக்கு ஷேர் செய்யுங்கள். மேலும் சப்ஸ்கிரைப் செய்வதோடு மட்டுமல்லாது அருகில் இருக்கும் பெல் பட்டனை கிளிக் செய்து Gopuram Tv நிகழ்ச்சிகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ளுங்கள். மற்றும் ஒரு மகிழ்ச்சியான செய்தி, Gopuram Tv ஆப்பை கூகுள் பிளே ஸ்டோரில் ஃப்ரீ டவுன்லோட் செய்து Gopuram Tv நிகழ்ச்சிகளை தொடர்ந்து கண்டுகளியுங்கள். பாருங்கள், ரசியுங்கள், பரவசமடையுங்கள். Gopuram TV dot com. பக்தி பக்திமயம்.